நம்முடைய திருத்தொண்டத் தொகை மலைமலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன் என்று நம்முடைய திருத்தொண்டத் தொகை நமக்கு போற்றுகிறது. எஞ்சாத வாட்டாயன், வாழ் கூட்டல் தாயன் வாட்டாயர் அப்படின்னு சொல்லுவது. எனவே அரிவாட்டாயர் அப்படின்னு முழுமையாக அவருடைய பெயர் இந்த புராணத்தில் அமைகிறது. இந்த பெயர் காரண பெயராக இருப்பது. அவர் தாய் போன்ற அன்புடையவர். எனவே தாயனார் என்ற பெயர் அவருக்கு. அந்த தாய் போன்ற அன்பை கொண்டிருக்கக்கூடியவர் தன்னுடைய கழுத்து பகுதியை அரிவாள் கொண்டு பூட்டி அரியலுட்டார். எனவே அரிவாள் தாயர் என்ற பெயர் அவருக்கு அமைந்தது. எனவே எஞ்சாத வாட்டாயர் என்று நம்முடைய நம்பி ஆரூர பெருமான் இந்த வரலாற்றை நமக்கு குறிப்பிடுகிறார். எனவே அந்த வகையில் அரிவாட்ட நாயனார் அவருடைய வரலாற்றை சேக்கிழார் பெருமான் திருவாக்கில் சிந்திக்க முற்படுகின்றோம். வரும் புனர் பொன்னி நாட்டு ஒரு வாழ்பதி, வரும் புனல் நாட் புனர் பொன்னி நாட்டு ஒரு வாழ்பதி, சுரும்பு வண்டொடு சூழ்ந்து முரன்றிட, விரும்பு மென் கண்ணுடை வாய் விட்டு நீள் கரும்பு தேன் பொழியும் கணமங்கலம். நம்ம முன்ன படித்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார் பெருமங்கலம் என்று அவருடைய ஊருக்கு பேர். இது கணமங்கலம் என்று பெயர். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் திருப்புன்கூருக்கு அருகில் அவருடைய தலம். இந்த திருத்தலம் திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லுகிற வழியில் அமையப்பெற்றிருக்கிறது இந்த திருத்தலம். எனவே கணமங்கலம் என்று அவருடைய தலத்தினுடைய பெயர். அந்த ஊர் எப்படி இருக்கிறது? காவிரி நீர் வந்து வளப்படுத்தி இருக்கக்கூடிய நாடாகிய சோழ நாடு. வரும் புனர் பொன்னி, வருகின்ற புனலாகிய பொன்னி, அந்த பொன்னி பாய்ந்து வளம் தருகிற நாட்டில் ஒரு பதி, ஆக நாட்டு ஒரு வாழ்பதி. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல தலங்களில் ஒரு தலமாக இருப்பது ஒரு வாழ்பதி. அந்த தலம் எப்படி இருக்கிறது? சுரும்பு வண்டொடு சூழ்ந்து முரன்றிட. சுரும்பு வண்டு ரெண்டுமே ஒன்று தான். அப்போ ஏன் ரெண்டு குறித்திருக்கிறார் அப்படின்னு கேட்டால், சுரும்பு என்பது ஆண் வண்டை குறிக்கும், வண்டு என்பது பெண் வண்டை குறிக்கும். எனவே அந்த வண்டு இனத்தில் ஆண் பெண் என்று சொல்லக்கூடிய இரண்டு வண்டுகளும் சூழ்ந்து முரன்றிட அப்போ சுரும்பு வண்டோடு சூழ்ந்து, எனவே ஆண் வண்டுகள் இந்த பெண் வண்டோடு கூடி தேன் பருகுவதற்காக முரண்டு கொண்டு இசை பாடிக்கொண்டு தேன் பருகுகிறது. அதனால் சுரும்பு வண்டோடு சூழ்ந்து முரண்டிட. இங்கே முரண்டிட அப்படின்னா இசை பாடிட என்று பொருள். பண் பொருந்த வண்டுகள் பாடுகின்றன. நீங்கள் தேவாரம் பார்த்தீங்கன்னா தெரியும், பல இடங்களில் பாராயணம் செய்யும்போது பாருங்கள், அந்த வண்டுகள் காந்தாரம் பாடுகின்றன. வண்டுகள் வெவ்வேறு அந்த பண்ணினுடைய கூறுகளை சில பாடல்களில் பதிவு செய்திருப்பார்கள். அந்த மாதிரி அப்படி அந்த இசை பாடுகிற பொழுது இன்னென்ன பண் அமைப்பில் அவைகள் ரீங்காரம் இடுகின்றன. நம்ம அது காலை ராகம் மாலை ராகம் என்றெல்லாம் பின்னால் அது பிரிக்கப்படுகிறது. எனவே வண்டுகள் முரண்டிட விரும்பு மென் கண்ணுடைய வாய் சொல்லார், விரும்புகின்ற மென்மையான கண். எனவே விரும்பு மென் கண் உடை வாய் விட்டு நீள் கரும்பு தேன் பொழியும் கணமங்கலம். அதாவது கரும்புகள் நன்கு வளர்ந்திருக்கிறது. ஒரு கணுவுக்கும் இன்னொரு கணுவுக்கும் இடையே ஒரு வெடிப்பு. அப்படி வெடித்ததனால சாறு ஒழுகுகிறது. அந்த சாறு ஒழுகுகிறதுனால அது பேர் என்னன்னு கேட்டால் கரும்பு சாறு ஒழுகுகின்ற கணமங்கலம் பேர். கரும்பின் சாறு, கரும்பு தேன் பொழினர். கரும்பின் சாறு சுவையானது என்பதனால அந்த சுவைக்காக அந்த சுவை என்று சொல்லாமல் தேன் என்று குறிப்பிடுகிறார். கரும்பு தேன் பொழியும் கணமங்கலம் என்று குறிப்பிடுகிறார். எனவே இந்த வண்டுகள் பாட்டு பாடுகின்றன. அது எப்படி பாடுகின்றன? ஆண் பெண் ஆகிய இரண்டு வகையான வண்டுகளும் பாட, பாட்டை கேட்டால் ஏதாவது கொடுக்கும். இது மரபுங்க. எப்பொழுதுமே இது ஒரு நூலில் விதிக்கப்பட்ட ஒரு செய்தி, அதாவது எழுதப்படாத சட்டம் சொல்லலாம். அல்லது அரசர்கள் பின்பற்றி வந்த ஒரு நிலை என்னென்னா, யாரேனும் ஒரு புலவர் தம்மை வந்து பாடினால் கொடுத்தே ஆகும், ஏதாவது கொடுக்கும் அப்படிங்கிறதான். அப்படி கொடுப்பது தான் வள்ளலுக்கான அழகு, அதுதான் அரசனுக்குரிய அழகு. அப்படி இல்லைன்னா அவன் வள்ளலும் அல்ல, அரசனும் அல்ல. இது இலக்கியங்கள் முழுக்க இதை பதிவு செய்திருக்கிறது. உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம், இருந்தாலும் நினைவுபடுத்துவதற்காக குமணவள்ளல் அப்படிங்கிற அந்த வரலாற்றை பல முறை உங்களுக்கு சொன்னது தான். இந்த இடத்துல நினைவுபடுத்தி கொள்ளலாம். தெரிந்தவங்க நினைவுபடுத்தி கொள்ளுங்க, தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளலாம். அதாவது இருவர், அண்ணன் தம்பி ரெண்டு பேர். குமணவள்ளலும் அவருடைய தம்பியுமாக ஒரு நிலப்பரப்பை ஆண்டு வருகிறார்கள். ஒரு காலச்சூழல்ல தம்பி அரியணை ஏற வேண்டும் என்று விரும்புகிறார். எனவே குமணன் என்று சொல்லக்கூடிய அவர் ஆட்சியை துறந்து மறைந்து வாழக்கூடிய ஒரு சூழல் அவருக்கு ஏற்படுகிறது.
ஆட்சிப்பீடத்தில் அமர்ந்து செய்து கொண்டிருந்த குமணன் என்கிற வள்ளல் இப்போ என்ன ஆகிப்போச்சு? ஆட்சியை துறந்து விட்டு கண்ணில் படாது மறைந்து வாழக்கூடிய காடுறை வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். இந்த வாழ்க்கை அவர் வாழ்ந்து வருகிற நிலையில் இவர் மறைந்து கொண்டிருக்கிற சூழலை ஒரு புலவர் அவரை பார்க்கிறார். பார்த்த மாத்திரத்தை குமண வள்ளல் அல்லவா தாங்கள் அப்படின்னு பார்த்த மாத்திரத்தில் பாட்டு பாட ஆரம்பிச்சிடறார். இவரோ ஒன்றும் இல்லாது மறை உரை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அவர் பாடி முடித்த உடனே குமண வள்ளல் சொல்லுகிறார், புலவரே, நீர் அவைக்கு வரும்போதெல்லாம் பாடுகிற பொழுது பொன்னும் பொருளும் கொடுப்பது வழக்கம். ஆனால் நான் இப்பொழுது காடுரை வாழ்க்கை வாழ்ந்து வருகிறேன். நான் உனக்கு கொடுப்பதற்கு ஒரு பொருளும் இல்லை. இருப்பினும் நீர் பாடியிருக்கிறீர், நாம் உமக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும். வேண்டாம் அண்ணா, உன்னை பார்த்தேன், நீ கொடுத்த திறத்தை தான் பாடுகிறேன். கொடுக்க வேண்டும் என்று நான் பாடலை, நீ கொடுத்த திறம் இருக்கிறது அல்லவா, அதைத்தானே நான் போற்றி வணங்கி இருக்கிறேன். எனவே ஒன்றும் வேண்டாம் என்று அந்த புலவர் சொல்ல குமண வள்ளல் சொல்லுகிறார், இல்லை புலவரே, நீர் பாடிவிட்டீர், உமக்கு நான் ஏதாவது கொடுக்க வேண்டும். ஒன்றை நான் சொல்லுகிறேன். என்னுடைய தம்பி ஒரு பரிசு அறிவித்திருக்கிறான். யார் ஒருவர் குமணனுடைய தலையை கொண்டு வந்து தருகிறார்களோ அவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறான். இதோ என் தலையை வெட்டி கொண்டு போய் நீ கொடுத்து பரிசு பெற்றுக்கொள். நினச்சி பாருங்களேன், பாடல் பாடுனா பரிசு கொடுக்க வேண்டும் என்பது பண்டை காலம் தொட்டு இன்று வரை இருக்கக்கூடிய ஒரு மரபு. தன் உயிரை கொடுக்க துணிகிறாருங்க குமணவள்ளல். ஏன்? இந்த புலவர் பாடிவிட்டார், வெறும் கையோடு அனுப்பக்கூடாது. பாடி பெற்ற பழங்காசு என்று தேவாரம் சொல்லுது. பாடி பெற்ற பழங்காசு, திருவீழிமிழலை அங்கே இருவரும் பாடி காசு பெற்றார்கள் அப்படிங்கிற பார்க்குறோம். அதனால் தமிழ் பாடி பரிசு பெற்றார்கள். அதனால தான் பண் சுமந்த பாடல் பரிசு படைத்து அருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்து கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய். பாடுங்க, நிச்சயம் உங்களுக்கு பரிசு கிடைக்கும். பாடுனா பரிசு கிடைக்கும். ஏன்? இறைவன் பாட்டுக்கு இறங்குபவன். எவ்வளவு இசை வருமோ அவ்வளோ தூரம் பாடுங்க. ஐயா நமக்கு இசை தெரியாதே, தெரிந்த வரைக்கும் பாடுங்க.
அப்படி தெரிந்தவாறு நீங்கள் பாடுனா அது இசைக்கூறில் அமையும். எனவே பாடுனா பரிசு கிடைக்கும். ஒரு வள்ளலே பாடுனா பரிசு தரான்னா வள்ளலுக்கெல்லாம் வள்ளல் சிவபெருமான், அவர் கொடுக்க மாட்டாரா என்ன? அப்போ நாம் என்ன பண்ணணும்? பாடணும். அதனால் தேவாரம் மட்டும் இல்லைங்க, எல்லா நூலும் நம்மளை திரும்ப திரும்ப சொல்லு என்ன தெரியுங்களா? அவன் புகழை பாடு, பாடேலோர் எம்பாவாய். பாடு, ஆடு, பாடுவதோடு மட்டும் ஆ நீராடி பாடு. எனவே நமக்கு கோத்தும்பி எடுத்தலான்னு பாடுன்னு தான் சொல்லார். தெள்ளேனம் கொட்டாமல் அங்கே எடுத்து பாருங்கள், பாடி தெள்ளேனம் கொட்டாவும், பாடி பூவல்லி கொய்யாமோ. அது ஏதாவது ஒரு செயலை பாட்டை விட்டு நிற்கிறார் என்ன, எல்லா இடத்துலையும் பாடல் உண்டு. எனவே பாடுவது பரிசை தரும். வண்டுகள் பாடின, அதை கேட்ட கரும்புகள் அப்படியே கண்ணீர் மல்கின. கரும்பு கண்ணீர் மல்குச்சுன்னா என்ன அர்த்தம்? சாரை ஒழுக்குச்சு, அதான் கரும்பு சாராக வந்துச்சு. அதுதான் அதுக்கு தந்த பரிசு. இது இயற்கை காட்சியாக சேக்கிழ பெருமான் இந்த கணமங்கலத்தில் இருக்கிற காட்சிங்கிறார். எனவே கரும்பு தேன் பொழியும் கணமங்கலம் அப்படின்னு காட்டுறார்.